எப்படி செய்கிறன்றதை நாங்கள் இப்போ பார்த்தாச்சு. ரைட், நான் இதை இப்போ டிலீட் பண்ணி போடுறேன். ரைட், அதை டிலீட் பண்ணுற எப்படி, அதை கிளிக் பண்ணிட்டு நம்மளோட கீபோர்டில் டிலீட் பட்டனை ப்ரெஸ் பண்ணினாலும் சரி. ரைட், அடுத்த இது நாங்கள் பார்க்க போகிறது கோட்டு வரைவு, லைன் சார்ட்டுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த லைன் சார்ட்டில் உங்களுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு நீங்கள் நார்மலாக கிரிக்கெட் மேட்சுகள் பார்க்கல இப்படியான ஒரு சார்ட்டில் அவங்க காட்டுறது. இந்த சார்ட்டில் இப்படி இந்த சார்ட்டை வச்சு நாங்கள் விளங்கப்படுத்த இந்த ஓவருக்கு எத்தனை ரன்ஸ் வந்தது, அது சில நேரம் ரெண்டு டீமுக்கும் இடையில் இந்த இந்த ஓவர்களுக்கு எப்படி நாங்கள் ரன் எடுத்தன்றதை ஒரு இந்த மாதிரி லைன் சார்ட்டில் நாங்கள் காட்டுறதை நீங்கள் பார்த்திருக்கும் டிவியில். அப்போ இப்படியான ஒரு சார்ட் உருவாக்க எப்படின்றதை நாங்கள் இப்போ பார்ப்போம். ரைட், நான் என் எக்ஸல் ஷீட்டுக்கு போய் எனக்கு இப்போ லைன் சார்ட் ஒன்று உருவாக்கணும். அதாவது இந்த லைன் சார்ட் எனக்கு ரெண்டு மாணவர்கள், நான் எல்லா மாணவர்களும் கணித விஞ்ஞான பாடங்கள் எப்படி அவங்களோட மார்க்ஸ் எப்படி போய்க்கிறன்றதை பார்ப்போம். ரைட், அப்போ நான் இந்த பெயர் கணிதம் விஞ்ஞானம் இது ரெண்டையும் கிளிக் பண்ணேன். பண்ணிவிட்டு இன்சர்ட் சார்ட், எனக்கு அப்போ லைன் சார்ட் எனக்கு இப்போ தேவை. ரைட், இதில் உங்களுக்கு கிளிக் பண்ணல. இப்போ இது இன்னைக்கு லைன் சார்ட்டில் டொட் டொட் காட்டுறேன். நான் அதுக்கு நான் கிளிக் பண்ணால் அது லிங்க் ஆகி காட்டுது. ரைட், கண்டா இப்போ எனக்கு இப்படியே தான் தேவைன்னா நான் ஓகே ஃபினிஷ் பண்ணுறேன். உங்களுக்கு இதிலே டைட்டில் கொடுக்கணும்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு போயிட்டு வேண்டிய மாதிரி மாற்றிக்கொள்ள. ரைட், ஃபினிஷ் பண்ணுறேன். ஃபினிஷ் பண்ணினா பாருங்கள், கணித பாடத்தில் மார்க்ஸ் எப்படி போயிருக்குது. இந்த விகாஷ்ட கணித பாடம், அமீர்ட கணித பாடத்தில் மார்க்ஸ் எப்படி போயிருக்குது, எப்படி குறைஞ்சிக்குது, அஞ்சனாட குறைஞ்சிக்குது. இப்போ அஞ்சனாட உங்களுக்கு பார்க்கணும் என்றால் எந்த பாடத்துலேயும் கூடுதலான மார்க்ஸ் எடுத்திக்கு என்று பார்க்கறதால பாருங்க, விஞ்ஞான பாடத்தில் கூடுதலாக எடுத்திக்கு, கணித பாடத்தில் குறைவு. அப்போ இப்படியான சார்ட் ஒன்று உங்களுக்கு உருவாக்கி. ரைட், இப்போ நான் லைன் சார்ட்டு உங்களுக்கு விளங்கப்படுத்தினேன். இதை நான் இப்போதைக்கு டிலீட் பண்ணுறேன். அடுத்த சார்ட்டுக்கு போகணும். அடுத்து பை சார்ட், இதுக்கான ஒரு உதாரணம் நான் காட்டிக்குது. அது உதாரணத்தில் பார்த்தோன்னா ஃபேவரட் பீஸா டாப்பிங்ஸ். அப்போ பீஸா உண்டுன்றால் அதில் எத்தனை டாப்பிங்ஸ் வார, அது எத்தனை பெர்சன்டேஜ் போடுறன்றது மாதிரி ஒரு சின்ன ஒரு உதாரணம். இது வந்து இன்டர்நெட்டில் இது டவுன்லோட் பண்ணுறது தான். ரைட், இதில் டாப்பிங்ஸ் 1 2 3 4 4 டாப்பிங்ஸ் போட்டிருக்குது. அதில் 50% இந்த க்ரீன் கலர் பெப்பரோனி என்றது தான் கூடுதலானது. அடுத்து சீஸ் போட்டிக்குது 25%, சொசேஜ் போட்டிக்குது 15%, சுப்ரீம் போட்டிக்குது 10%. ரைட், இதை எப்படி செய்கிறேன்னு நாங்கள் இந்த உதாரணத்தோடு நாங்கள் பார்ப்போம்.
ரைட், நான் இதை செய்கிறேன்டா இப்போ ஒரு உதாரணம், நானாகவே உதாரணங்களை இப்போ உருவாக்கி கொண்டு தான் இதை நான் செய்கிறது. நீங்களும் உதாரணம் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு உருவாக்க இயலும். ரைட், நான் ஒரு உதாரணம் பார்க்குறேன். இப்போ இந்த பெயர், மாணவர்களோட பெயர்களுக்கும் அவங்களோட கூட்டுத்தொகைக்கும் இடையிலான ஒரு பைச்சார்ட்டை நான் உருவாக்க போகிறேன். ரைட், அதுக்கு நான் இந்த இ என்ற குளத்தை கிளிக் பண்ண செலக்ட் பண்ணுறேன். அடுத்த கூட்டுத்தொகை. இப்போ பாருங்கள், நீங்கள் ஏற்கனவே படிச்சிக்கிற விஷயந்தான். இதை கிளிக் பண்ணிவிட்டு இதை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே குளம் ஒன்று செலக்ட் பண்ணணுமென்னா உங்களுக்கு இங்கே வச்சு கிளிக் பண்ணும்போது அதெல்லாம் இல்லாமல் போகிறது. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயம் எப்படி ஃபஸ்ட்டுக்கு உங்களுக்கு தேவையானதை எப்படி ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிவிட்டு அப்புறம் கீபோர்டில் கண்ட்ரோல் அல்லது CTRL என்ற கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கொண்டே அடுத்து தேவையான அடுத்த ரேஞ்சை நீங்கள் கிளிக் பண்ணினா ரெண்டும் உங்களுக்கு செலக்ட் ஆகும். அப்புறம் இன்சர்ட் சார்ட், அதில் பை சார்ட், பை சார்ட்லேயும் உங்களுக்கு வேணும் 3D look அப்படியெல்லாம் உங்களுக்கு பயன்படுத்த இயலும். இது உங்களை நான் 3D பண்ணாமல் நார்மலாக ஒன்றை உருவாக்கியாச்சு. ரைட், இதில் பாருங்க, விகாஷ் அமீர் அவங்களுக்கு இடையிலான கூட்டுத்தொகை, அதாவது மொத்தம் எப்படி அந்த கிளாஸில் உருவாகிக்கிறத காட்டிக்குது, அவங்களும் பார்த்துக்கொள்ள இயலும். ரைட், நான் இதை ஃபினிஷ் பண்ணுறேன். இதுக்கும் டைட்டில் வைக்கணும்டா, பெர்சன்டேஜ் வைக்கணும் என்றால் அதெல்லாம் உங்களுக்கு இந்த ஃபார்மில் உங்களுக்கு செஞ்சு கொள்ள இயலும். ரைட், அதை டெலிட் பண்ணுறேன். அடுத்தது நாங்கள் பார்க்க கடைசி சார்ட் வந்து XY சிதறல் வரைவு, XY scatter chart, அதாவது டொட் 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 மாதிரி காட்டக்கூடியது XY. Right, அதை எப்படி காட்டுன்றது அதை பார்ப்போம் நாங்கள். அது ஒரு உதாரணம் ஒன்று உங்களோட புக்கிலே தந்திருக்குது அவங்க. இது பை சார்ட் ஏற்கனவே பார்த்தாச்சு. இது படித்த பாட்டு கம்மியாக வரைவு தயாரிக்க சொல்லிக்குது. இதில் வரைவு எப்படியும் போடணும். நீங்கள் மெட்ஸ் பாடத்தில் படிச்சிருக்கோம். இந்த வரைவு உருவாக்கி இந்த மாதிரி ஒரு வரைவு வரக்கூடும். அதை இந்த XY scatter சார்ட்டை வச்சு தான் நாங்கள் உருவாக்குறது. ஆகவே அதை எப்படி செய்கிறத பார்ப்போம். நான் அந்த எக்ஸல் ஷீட்டுக்கு போயிட்டு நான் ரெண்டாவது ஷீட்டில் தான் ஏற்கனவே டைப் பண்ணி வச்சுக்குது. டைமை மிதப்படுத்தணும் என்றதுக்காக இதை இப்போ ஸ்கெட்டர் சார்ட்டுக்கு நாங்கள் இங்கே உருவாக்கணுமெண்டா ஃபஸ்ட்டுக்கு எக்ஸையும் ஒய்யையும் இது தேவையான ரேஞ்ச் அப்படியே நாங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். செலக்ட் பண்ணிவிட்டு இன்சர்ட் சார்ட், அதில் போய் XY scatter chart. Right, அதை பண்ணிவிட்டு அப்புறம் எங்களுக்கு இது லிங்க் ஆகணுமென்றதுனால இதை செலக்ட் பண்ணுறோம். சரியா? அது பிறகு சோர்ட் பை எக்ஸ் வேல்யூ அதை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டேட்டா சீரீஸின் ரோஸில் நான் போடணும். ஏன்னா ரோ, இது ரோ வைஸில் தான் நிற்குது. இந்த ரோ வைஸில் தான் இது டேட்டா இருக்குது. கொலம் வைஸ்லேருந்து கீழே கீழே கீழே, அதனால் டேட்டா சீரீஸின் ரோஸ் போட்டேன். போட்டு இதோட என்ன வரைப்பு ஓகே. எனக்கு நான் இது தேவையானதெல்லாம் வந்திருக்கிறதுனால இதுக்காக நான் டைட்டில் ஒன்று போட்டு காட்டுறதில்ல, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், உங்களை செஞ்சு பார்க்கலும். ஆகவே நான் ஃபினிஷ் பண்ணுறேன். அப்போ தேவையான மாதிரி இந்த ஃபைலை உங்களுக்கு ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிக்கொள்ளும் உங்களுக்கு தேவையான இடத்துக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வேண்டிய மாதிரி ரீசைஸ் பண்ணிக்கொள்வோம். மேலும் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது. ஆகவே இதுதான் உங்களுக்கான வரைவுகள் என்ற செக்ஷன் இந்த எக்ஸல் இலத்திரனியல் விரிதாள். ரைட். இதில் ஒரு பயிற்சி இருக்குது. பின்வரும் பணித்தாளை பயன்படுத்தி கீழே உள்ள வினாக்களுக்கு விடை தருக. அப்போ இதை அப்படியே நீங்கள் அவங்களோட எக்ஸசைஸ் புக்கில் இதை செஞ்சு இதுக்கான ரேஞ்ச் எல்லாம் நீங்கள் கொடுக்கணும். இதில் கேட்ட கேள்வியெல்லாம் நீங்கள் செய்யணும். சரியா? இரண்டா அவங்களோட எக்ஸாமில் இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ஒன்று வாரதில்லை, இந்த ரேஞ்செல்லாம் நீங்கள் எழுத வேண்டிதான் வரும். ஆகவே நீங்கள் இதெல்லாம் சரியாக எழுதி பார்த்து அது பிறகு வேணுமென்றால் அவங்களோட கம்ப்யூட்டரில் எக்ஸல் ஷீட் ஒன்றில் இதை அப்படியே டைப் பண்ணி அந்த விடைகள் சரியோன்றதையும் பார்த்துக்கொள்ளையிலும். ஆகவே அந்த விடைகளையும் எனக்கு அந்த நீங்கள் எழுதின எக்ஸசைஸ் புக்கில் ஒரு ஃபோட்டோவை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லாட்டி இமெயில் பண்ணுங்கள். அதே மாதிரி சில மாணவர்கள் தான் எனக்கு இந்த பயிற்சிகளை செஞ்சு அனுப்புகிறது. ஆகவே அதில் அனைத்து மாணவர்களும் இந்த பயிற்சிகளை செஞ்சு எனக்கு அனுப்பணும். நாங்கள் இதோட இந்த இலத்திரனியல் விரிதாள செக்ஷனை இதோட முடிச்சுக்கொள்வோம். சில நேரம் உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம் வைக்கக்கூடும் கூகுள் ஃபார்மில், அதுவும் ஆன்லைனில் செய்யக்கூடிய எக்ஸாம் உண்டு. நீங்கள் அதுக்கும் ரெடியாகி இருங்கோ. சில நேரம் அடுத்த நெக்ஸ்ட் வீக்கில் மாதிரி நான் அதை உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.